இயக்குனர் கதிரவன் இயக்கத்தில் உத்ரா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கண்ணீரா. இதில் கதிரவன் எஸ், சாந்தினி கரூர், மாயா கிளாமி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. கண்ணீரா படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஆக்சுவலாக கண்டிப்பாக ட்ரெய்லர் பார்த்தோம், ட்ரெய்லர் நல்லா இருந்துச்சு. அது இல்லாமல் சாங்ஸ் எல்லாம் பார்த்தோம், அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ஹரி உத்ராக்கு இந்த படம் வந்து கண்டிப்பாக லாபகரமாக வெற்றிகரமாக அமைய வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக நான் கந்தக்கோட்டை ஈகோ ரெண்டு படம் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓன் ப்ரொடக்ஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி அதில் ஃபஸ்ட்டு படம் ஃபோர்ஸான்னு ஒரு படம் பண்ணோம். அதுக்கப்புறம் இப்போ ரிங் ரிங்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக சின்ன படங்கள் வந்து இன்னைக்கு சின்ன படங்களோ மீடியம் பட்ஜெட் படங்களோ இன்றைக்கி இருக்கிற நிலமையில பிஸ்னஸ் பண்ணுறோம் எடுக்கிறது சார் பிஸ்னஸ் பண்ணுறது ரொம்ப டஃப்பான விஷயம் தான், கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நான் கொஞ்சம் குவாலிட்டியாக பண்ணிகிட்டு இருக்கனால கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த படங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், நல்லபடியாக போயிட்டுருக்கு. அதனால் கண்டிப்பாக இங்கே நல்ல த குவாலிட்டியான படங்களும் ஒரு ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் இருந்தால் கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணுற வழிகள் நிறையா இருக்குது. அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட்டும் பண்ணுறாங்க. அதனால் கண்டிப்பாக அந்த மாதிரி இந்த படமும் நல்ல படம், வெற்றி படமாக ஹரி உத்ராக்கு அமையட்டும். ரொம்ப thanks.
கௌசல்யான்னு சொல்லும்போது கதை வசனம் மட்டும் எழுதியில்லை, கோ டைரக்டராக கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்டு கவிதை பாடல்கள் எழுதியிருக்காங்க. ஆக இவர் டைரக்டர், ஹீரோ, ப்ரொடியூசர், இது இருவரும் இறைவனால் தந்த குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்பதை போல இது ஒரு பல்கலை கலைக்கழகம், திரைக்கலைக்கழகம். கணவனும் மனைவி ஒத்து இப்படி படம் பண்ணியிருப்பது உலக அதிசயம். முதல்ல டைரக்ட் பண்ணவே முன்னாலாம் அனுமதிக்க மாட்டாங்க, சினிமாவுக்கே ஒத்துக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் பெண்கள் சினிமானா அவ்வளோ பயம், ஆண்கள் கெட்டுடுவாங்க, சினிமா கெட்டது, சினிமாவை யாரும் போகக்கூடாதுன்னு நம்ம பெரியவங்க தடுத்த காலம் ஒன்று ஒன்று. பிறகு நடிக்க அனுபவித்தார்கள், இயக்குறதுக்கு இயக்குவதற்கு அனுமதிப்பாங்க. ஏன்னா முதலாளி, முதலாளிக்கு அடுத்த ஸ்தானம் இயக்கம் சிறப்பு வாய்ந்தது. பிறகு அதுக்கப்புறம் தான் நடிக்க அனுபவித்தார்கள். அதுவும் ஹீரோவை நடிக்கணும்னா அடுத்த பெண்களோட தொட்டு தடவி பாடல், ஆடல், பாடல், காதல் என்பதெல்லாம் இருக்கிறது. எந்த க மனைவியும் போலியாக செய்தால் கூட நடிப்புக்காக ஒத்துக்க மாட்டாங்க.
ஆனால் கௌசல்யா அனுமதிச்சிருக்காங்க, நீங்கள் ஃப்ரீயாக ஆக்ட் பண்ணுங்க. இதே ரெண்டு பார்ட் எடுத்திருக்காங்க. ஆக அத்தனை திறமை வாய்ந்த அந்த பெண்மணி இருப்பதாலே கதிரவன் நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார். ஒரு ஆணுக்கு பின்னாலே, வெற்றிக்கு பின்னாலே பெண் இருக்கிறாள் என்று சொல்வதைப் போல இங்கே கதிரவனுக்கு பின்னால் அவர் மனைவி கௌசல்யா இருக்கிறார். உங்கள் குடும்பம் வாழ்க, உங்கள் கலை பயணம் வெல்க. அதுவும் தமிழ்நாட்டை நம்பி ஒரு தமிழ் படம் பண்ணியிருக்கீங்க இல்லையா? மலேசியாவிலிருந்து படம் பண்ணி தமிழ்நாட்டில் ஆடியோ ஃபங்க்ஷன், படம் ரிலீஸ். ஏற்கனவே மலேசியாவில் படம் நடித்து ரிலீஸ் பண்ணியிருக்கார். அதை தமிழ்நாட்டை, அது மட்டும் இல்லை, ரெண்டு பேருமே பேசும்போது அருமையான தமிழில் பேசுனாங்க. நீ இங்கே பார்த்தீங்கன்னா தமிழில் தமிழை இங்கிலீஷ் கலக்காமல் பேசுகிறதே இல்லை. போன வருஷம் மட்டும் இங்கிலீஷ் டைட்டிலில் வந்த படங்கள் எத்தனை இருக்கும் யோசித்து பாருங்க. டைட்டில் இங்கிலீஷ் பெரும்பாலும் அது ஒரு நாகரிகமாக இப்போ தமிழ்நாட்டில் வந்துருச்சு, ஆங்கில டைட்டில். எந்த படத்துக்கு பேர் கண் நீரா, கண்ணில் நீரா, இல்லை பெண்ணின் கண்ணினுடைய நீரா, சோகத்தால் காதல் ஃபெயிலியரால நீர் கண்ணீர் வடித்தாளா என்பது கதையில பார்த்தா தெரியும். கண் நீரா. ஆனால் சொன்னார்கள் ஹீரோயினி பெயர் நீரா, அவள் வடிக்கும் காதல் கண்ணீரா என்று தெரியாது, பார்த்தால் தெரியும்.
அண்ணன் ராஜன் அவர்களுக்கும் என் அன்பு சகோதரர் இயக்குனர் பேரரசு அவர்களுக்கும் இந்த படத்தின் தயாரிப்பாளரும் இயக்குனருமான கதிர் அவர், கதிரா கதிர் ரவணா கதிர் ரேவன், கதிர் ரவன் இல்லை கதிர் ரேவன், அப்படியா? ஏதோ ஜோசியம் பார்த்து வச்சிங்களோ? சரி, கதிர் ரேவன் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் கௌசல்யா அவர்களுக்கும் ரொம்ப சிறப்பாக பேசுனீங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். மற்றும் தம்பி இயக்குனர் அவர்களுக்கும் நம்ம எக்ஸிக்யூட்டிவ் தயாரிப்பாளர் அவர் தம்பி பேர் எனக்கு கத்தி படத்தோட இல்லையா, கத்தி தானே தம்பி, நல்லா பேசுனீங்க, ரொம்ப சுருக்கம் பேசினேன். அண்ணன் தயாரிப்பாளர் நல்லா பேசினாங்க.
நான் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்தேன். வரும்போது ட்ரெய்லர் ஓடிட்டு இருந்தது. ஒரு பாட்டு கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது, மிக சிறப்பாக இருந்தது அந்த பாட்டும். அதில் நடித்திருந்த கதாநாயகன், அது இன்னொரு கதாநாயகன், ரெண்டு கதாநாயகிகள். அதில் எந்த கதாநாயகன் விட்டு கொடுத்தான், எந்த க கதாநாயகன் விட்டு கொடுத்தும் கெட்டு போகலை, எந்த கதாநாயகன் வந்து விட்டு கொடுக்காம இருந்தான் அப்படின்றது இந்த கதையில் பார்த்தா தான் தெரியும், முழு படம் பார்த்தா தான் தெரியும். சிறப்பாக இருந்தது, மேக்கிங் ஸ்டைல் நல்லா இருந்தது. First of all I congratulate you. எதுக்குன்னா எனக்கு யாருன்னே தெரியாது, ஏதோ நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான் படம் எடுத்திருக்கிறாருன்னு தான் நினச்சேன். நான் மலேசியாவில் இந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு இயக்கத்தை நான் முதன் முதலாக பார்க்கிறேன். மலேசியா திரைப்படம் இது கை தட்டலாம், அம்மா எல்லாம் தூங்கி வழியாதீங்க. என்னப்பா ப்ரெஸ் தூங்குறார் பாரு, எந்திரி கண்மணி, நீ தான் கொஞ்சம் நேராக உட்காரு, நான் பேசுகிறேன்ல. அப்புறம் என்னுடைய அருமை தம்பி ரோபோ, முன்னாள் ரோபோ சங்கர் இந்நாள் பீப்பாய் சங்கராக மாறிவிட்ட என் அன்பு தம்பி அவர்கள். என்ன தம்பி, திருப்பியும் ரோபோ சங்கராக மாற வாழ்த்துகள். அவரும் சிறப்பாக அழகாக சிறுசாக பேசினாலும் அதில் ஒரு பெருசான பெருசாக ஒரு விஷயத்தை வச்சு பேசினார். ரொம்ப நல்லா இருந்தது. படத்தில் ரெண்டு ஹீரோயினா ரெண்டு ஹீரோயின். அந்த காதல் பிரிவாற்றாமை பாட்டு ரொம்ப நல்லா எழுதியிருந்தாங்க சகோதரி. அந்த என்ன முதல் வரி நினைவோவா கன கனவே கன, அது ரொம்ப நல்லா இருந்தது. இந்த டியூனும் is beautiful really. என்னுடைய முதல் வாழ்த்து வந்து இந்த இசையமைப்பாளருக்கும் பாடலாசிரியருக்கும் சொல்கிறேன். ரெண்டாவது இயக்கம் வந்து சிறப்பாக இருந்தது. பார்த்த உடனே ஒரு புதுசாக ஒரு இயக்குனரெல்லாம் பண்ண மாதிரி தெரியல. அப்புறம் உங்கள் துணைவியார்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னா அவங்க சொன்னாங்க, ஏற்கனவே அவங்க முதல் படத்தில் நான் பாட்டு எழுதினேன், அந்த படம் முடியும் போது நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னாங்க. ஸோ அவங்க பாட்டு எழுதியே உங்களை கரெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க கவிதைக்கு அடிமையாயிட்டீங்க. ஏ கரெக்டா? இவர் டியூனுக்கு ஏதோ டியூனுக்கு நீங்களா டியூனு அந்த டியூனுக்கு சரி, உங்கள் டியூனுக்கு அவங்க டியூன் ஆயிட்டாங்க. ஆக முதல் படத்தோட முடிவிலேயே இவங்க காதல் பிறந்திருக்கிறது. ரெண்டாவது படம் தொட தொடங்கும் போது இதானே, ரெண்டாவது படம் தொட துவங்கும் போது ஒரு நல்ல சென்டிமெண்ட்டை சொன்னார். எனக்கு வந்து அது ரொம்ப டச் பண்ணுச்சு ரியலி. Because எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த குழந்தை பிறப்பதற்கு சில தாமதம் என்ற ஒரு சொல்ல வந்து பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கி விட்டுரும். அந்த பிரச்சனைகளை நானும் சந்தித்தேன். அதனால தான் சொல்றாரு. அந்த பிரச்சனைகளை அடிப்படையாக வைத்து என் மனைவியார் எழுதின கதை தான் எஜமான். அதனால் உங்கள் மனைவி மாதிரி என் மனைவியும் எஜமான் என்ற ஒரு கதையும், அதை தொடர்ந்து பொன்னுமணி என்ற கதையும் திரைக்கதையும் அவரே எழுதியிருக்கிறார். அதுக்கு அவார்டே வாங்கிட்டாங்க அவங்க. நமக்கு எதுவும் அவார்டு கிடைக்கல. அதனால் நிச்சயமாக இந்த படத்தின் மூலம் உங்கள் மனைவியாருக்கு துணைவியாருக்கு ஒரு அவார்டு நிச்சயம் உண்டு என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.